சேலம் மரபு சந்தை இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா
ஸ்வர்ணபுரி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் தான் நம்ம சேலம் மரபு சந்தை அமைஞ்சிருக்குதுங்க. மரபு சந்தை அமைஞ்சிருக்கக்கூடிய கூகுள் மேப் லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
ஸ்வர்ணபுரியில் அண்ணா சாலைன்னு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராதை ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மரபு சந்தை இருக்குதுங்க. சேலம் மரபு சந்தையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முற்று முழுவதும் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட, கெமிக்கல் எதுவும் இல்லாத இயற்கையாக விளைவிக்கப்பட்ட பொருட்கள் மட்டுமே இங்கே நம்ம சேலம் மரபு சந்தையில் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாவது வாரம், கிட்டத்தட்ட நாலாவது மாதமாக பார்த்தீங்கன்னா இப்போது சேலம் மரபு சந்தையை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். உள்ளே போய் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வெளியில் இருக்கக்கூடிய மற்ற சந்தைகளை காட்டிலும் நம்ம சேலம் மரபு சந்தை எப்படி வந்து தனித்துவமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முழுவதும் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட பொருட்கள் மட்டுமே இங்கே விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த இயற்கையாக விளைவிக்கப்பட்ட பொருட்கள் அப்படிங்கிறத நாங்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் நேர்லேயே போய் அவங்களுடைய நிலத்தை கலாய்வு செஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த விவசாயிகளையும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் உற்பத்தியாளர்களையும் இங்கே சந்தைக்குள்ளேயே அனுபவிச்சிருக்கோங்க. இதனுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் இதுவரைக்கும் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருந்த மரபு காய்கறிகள் அத்தனையுமே எளிமையாக மக்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாங்க. ஸ்வர்ணபுரி மாநகராட்சி தொடக்கப்பள்ளி வளாகத்தில் தான் சேலம் மரபு சந்தை நடந்துட்டு இருக்குங்க. உள்ளே வந்ததுமே கைவினை பொருட்களும் மரபு வகை உணவுகளும் தின்பண்டங்களும் இங்கே விற்பனைக்கு தனித்தனி கடைகளாக இருக்குதுங்க. ராகி களி, தட்டுவடை செட்டு இந்த கடையில் கிடைக்குங்க. ஆதவ நங்காடியில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் எல்லாமே விற்பனைக்கு இருக்குதுங்க. மரபு வகை தின்பண்டங்கள் இந்த இடத்துல நல்ல சோறு அங்காடி அப்படின்னு பாரிவேல் அண்ணா இங்கே விற்பனை செஞ்சிட்ருக்காரு. கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
சேலத்தினுடைய ஸ்பெஷல் மாங்காய், மாம்பழம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரகரகமாக விற்பனைக்கு இருக்குதுங்க.
சந்திரா ஃபுட்ஸ் அப்படின்னு இங்கே மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனைக்கு இருக்குதுங்க.
பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மரபு சந்தையில் இவர் பேர் கலிக்கடை தன்ராஜ். இவர் பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மரபு சந்தையில் மரபு உணவுகள் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
இந்த வீடியோவோட நோக்கமே சேலம் மரபு சந்தை எங்கே இருக்குது, சந்தையில் என்னெல்லாம் கிடைக்கும், எப்படி அந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பார்வைக்கு கொண்டு வர்றதுக்காக தான். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேலம் மக்களுக்கு விருப்பமான மரபு உணவுகள் நிறையவே பார்த்திங்கன்னா இங்கே விற்பனைக்கு இருக்குது. அவசியம் வந்து பொதுமக்கள் நீங்கள் சுவைத்து பார்க்கணும். அதே போல் இயற்கை விவசாயிகள் எண்ணற்ற பேர் இங்கே மரபு காய்கறிகளை விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த சேலம் மரபு சந்தைக்குன்னே தனியாக வாட்ஸ்அப் குழு இருக்குதுங்க. அந்த வாட்ஸ்அப் குழுவோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவசியம் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சந்தையில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுவோம். இயற்கை விவசாயி சரவணன் அண்ணா இங்கே பார்த்தீங்கன்னா கடையமைச்சு அவருடைய காய்கறிகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாருங்க. கால்காலை சரவணண்ணா அரிய மரபு காய்கறிகளையும் பழங்களையும் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் அறிமுகப்படுத்த சேலம் மரபு சந்தை ஒரு நல்ல வாய்ப்பாக அமையுங்க.
உங்கள் குடும்பமாக வந்து இந்த மரபு சந்தையில் இருக்கக்கூடிய மரபு தின்பண்டங்களை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் காண்பீங்க. மரபு சந்தையை பற்றி அடுத்தடுத்த காணொளிகளை பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ராஜாராம்.